கேட்டுக்கொள்கிறேன்.
குறிப்பிட்டிருக்கிற கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு அதிலிருந்து ஒரு சில கருத்துக்களை நான் சேர்த்து கொண்டு என்னுடைய கருத்துக்களாக அவற்றை நான் இங்கே பதிவு செய்திருக்கிறேன். உள்ளடக்க அடிப்படையில் வெள்ளி வீதியாருடைய தனித்தன்மை என்ன என்று பார்க்கிற போது, சங்ககால சமுதாயத்தில் ஆண்கள் காமத்தை வெளிப்படையாக பேசலாம், ஆனால் பெண்கள் தங்களுடைய காம உணர்வுகளை வெளிப்படையாக பேசக்கூடாது என்பது நம்முடைய சங்ககால செய்தி என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. காமத்திணையில் கண்ணின்று வரும் நாணும் மடலும் பெண்மை ஆகலின் என்று நம்முடைய நூற்பா சொல்கிறது. அதனால் அந்த இலக்கியத்துக்கு அந்த மரபுக்கு மாறாக பொருண்மை அடிப்படையில் வெள்ளி வீதியார் அவர்கள் தன்னுடைய காமத்தை மிகவும் வெளிப்படையாக பேசியிருக்கிறார் என்பது பொருண்மை அடிப்படையில் அவருடைய தனித்தன்மை. இதுபோல சங்க பெண்பார் புலவர்களில் 5 புலவர்கள் காமத்தை மிக வெளிப்படையாக பேசியிருக்கிறார்கள் என்று ஏற்கனவே கட்டுரையாளர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த 5 பேர்ல ஔவையார், வெள்ளி வீதியார், அள்ளூர் நன்முல்லையார், அதே போல இன்னொரு புலவர் களார்கிரன் எயிற்றியார், மதுரை ஓலைக்கடையத்தார் நல்வெள்ளியார் ஆகிய 5 பேரும் குறிப்பிடத்தகுந்தவர்கள். அந்த 5 பேர்ல மிக அதிகமாக, ஏன்னா எல்லாருடைய கருத்துக்களையும் சொல்லிக் கொண்டு வந்தால் நேரம் போய்விடும் என்பதனால ஏனைய மூவரை விட மிக அதிகமாக காமத்தை வெளிப்படையாக பேசியவர்கள் நம்முடைய ஔவையாரும் நம்முடைய வெள்ளி வீதியாரும் தான் என்பது நம்முடைய பாடல்களில் தெரிகிறது. வெள்ளி வீதியாருடைய காமம் அவருடைய சொந்த உணர்வு என்று நம்முடைய மரபு இலக்கியவாதிகளால் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை முத முதல்ல Tamil இலக்கிய உலகத்தில் பதிவு செய்தவர் உரையாசிரியர் நச்சினார்க்கினியர். தன்னுடைய சொந்த அனுபவத்தை இவை தத்தம் பெயர் கூறி புறமாம் என்று அஞ்சி வாழாது கூறினார் என்று நச்சினார்க்கினியர் ஔவையாருடைய பாடலையும் வெள்ளி வீதியார் பாடலையும் ஆதிமந்தியார் பாடல்களையும் சான்று காட்டி அவர் இந்த கருத்தை முதல்ல முன்மொழிந்திருக்கிறார். அதை தொடர்ந்து உவேசா அவர்களும் இந்த கருத்தை வெள்ளி வீதியார் பாடல்கள் தன் அனுபவங்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார். கழக புலவர் சோமசுந்தரனார் அவர்களும் வெள்ளி வீதியாருடைய பாடல்கள் புறமாம் தம் பெயரையாதல் கணவன் பெயரையாதல் கூறின் புறமாம் என்று அஞ்சி வாழா கூறப்பட்டு அகமாயிற்று என்று கூறுவ என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த மரபு வழி கருத்திற்கு மாறாக அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய மொழியியல் துறையினுடைய பேராசிரியராக இருந்த அகஸ்தியலிங்கம் அவர்கள் இந்த கருத்து பொருத்தமானதல்ல, வெள்ளி வீதியாருடைய பாடல்களை தற்சார்பு பாடல்களாக கருதக்கூடாது என்று அவர் எழுதியிருக்கிறார். அந்த கருத்தை பேராசிரியர் சேவை சண்முகம் அவர்கள் ஏற்றுக்கொண்டு அவருடைய பாடல்களில் வரக்கூடிய மொழி பயன்பாட்டை கருதியும் ஆண் உணர்வுகளை அவர் பேசியிருப்பதனுடைய அடிப்படையிலும் அந்த கருத்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல, அகஸ்தியலிங்கம் கருத்து அவர்கள் தான் ஏற்றுக்கொள்ளத்தக்கது என்று சேவை சண்முகம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
பேராசிரியர் மாணிக்கனார் அவர்கள் பாடல்களில் வரக்கூடிய கருத்துக்களுக்கும் பாடலை பாடியவர்களுக்கும் தொடர்பு படுத்தி பார்க்கக்கூடாது என்று தன்னுடைய இலக்கிய கட்டுரை ஒன்றில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் வெள்ளி வீதியாருடைய பாடலையும் ஔவையாருடைய பாடல்களையும் படித்து பார்க்கிற போது வெள்ளி வீதியாருடைய பாடல்களை அழுத்தமாக வெளிப்படக்கூடிய வெளிப்பாட்டின் அடிப்படையில் அவருடைய காமம் சொந்த உணர்வின் அடிப்படையில் தான் வெளிப்பட்டிருக்கிறது என்று நான் கருதுகிறேன். அது ஏற்கனவே முன்மொழிந்திருக்கிற உவேசா போன்ற மரபு வழி சிந்தனையாளர் கருத்து தான் ஏற்புடைய கருத்து என்று நான் கருதி அந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறேன். அவர் அந்த கருத்தை மிக தன்னுடைய பெண்பார் புலவர்கள்ல தலைவி கூற்றாக பாடிய பாடல்கள்ல அல்குல் என்ற உறுப்பை பாட்டில் பதிவு செய்திருக்கிற ஒரே பெண்பார் புலவர் வெள்ளி வீதியார் அவர்கள்தான். ஆண்பார் புலவர்கள் 5 பேர் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் தலைவி கூற்றாக அமைந்த பாடல்களில் அல்குல் என்ற உறுப்பை பாட்டில் பதிவு செய்திருக்கிற ஒரே பெண்பார் புலவர் நம்முடைய வெள்ளி வீதியார் அவர்கள்தான். அதே போல யான் என்கிற வடிவத்தையும் என் என்கிற தன்மை ஒருமை வடிவத்தையும் பாடல்களில் மிக அதிகமாக பயன்படுத்தியிருக்கிறார். ஏறத்தாழ 9 பாடல்களில் யான் என் என்கிற தன்மை உரிமை வடிவம் அவரால் கையாளப்பட்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் எண்ணி பார்க்கிற பொழுது அவருடைய பாடல்களில் பொறுமை அடிப்படையில் காமத்தை வெளிப்படையாக அவர் பேசுகிறார் என்பது நமக்கு நன்றாக தெரிகிறது. அதற்கு மிக அருமையான சான்று அவருடைய பாடல்கள்ல தலை சிறந்த பாடல் என்று திறனாய்வாளர்களால் பாராட்டப்படுகிற கன்றும் உண்ணாது கலத்தினும் படாது நல்லான் தீம்பால் என்கிற பாடல் மிக அருமையான பாடல் என்று அகஸ்தியனார் அவர்கள் எடுத்து காட்டியிருக்கிறார்கள். அதனால சொந்த வாழ்வினுடைய உணர்வு என்பதை சேவை சண்முகம் அவர்களும் இன்னொரு இடத்துல உடன்பட்டிருக்கிறார்கள். எனவே முதல் கருத்தாக காமத்தை வெளிப்படையாக பேசியவர் என்கிற கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அதற்கு அடுத்த நிலையில் நற்றிணையில அந்த மாதிரி ஆண்கள் வெளிப்படுத்தலாம், பெண்கள் வெளிப்படுத்தக்கூடாது என்று இருக்கிற கருத்துக்கு மாறாக இவருடைய பாடல்களில் இருக்கிறது என்பதை நான் பதிவு செய்திருக்கிறேன். அதை தொடர்ந்து பரத்தமை ஒழுக்கத்தை நேர்முகமாக கண்டிக்கிற பண்பு சங்க இலக்கிய பெண்பார் புலவர்கள்ல பல பேருக்கு கிடையாது. அவல உணர்வை வெளியிடுவார்களே தவிர பரத்தமை பண்பை வெளிப்படையாக கண்டிக்க மாட்டார்கள். ஆனால் வெள்ளி வீதியாருடைய பாடலில் பரத்தமை பண்பு வெளிப்படையாக கண்டிக்கப்பட்டிருக்கிறது. சுரம் செல் யானை கல்லூரு கோட்டில் தெற்றென இரியரோ நும்மோடு நக்க வால்வெள் எயிரே என்கிற பாடலில் உன்னோடு கூடி சிரித்த வெள்ளிய பற்கள் என்பதில் குறிப்பு பொருளாக உன்னோடு நான் கூடி இன்பம் அனுபவித்தேனே, என்னுடைய பற்கள் அந்த பாறை நிலத்துல மோதுகிற அந்த தந்தத்தை, அந்த யானையினுடைய தந்தம் உடைபடுவது போல உடைபடட்டும் என்று சொல்லக்கூடிய கோபத்தை பார்க்கிறோம். எனவே பரத்தமை ஒழுக்கத்தை வெளிப்படையாக கண்டித்த ஒரு பெருமையும் வெள்ளி வீதியாருக்கு உண்டு என்று நாம் பார்க்கிறோம். வெளியீட்டு அடிப்படையில் பார்க்கிற பொழுது ஏறத்தாழ நான் 10 செய்திகளை குறிப்பிட்டிருக்கிறேன். அதுல ஒரு சில செய்திகளை மாத்திரம் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒருமுக போக்கு, பாடலினுடைய தொடக்கத்தில் இருந்து பாடலினுடைய இறுதி வரைக்கும் ஒரே கருத்தை மிக அருமையாக சொல்லிச் செல்லக்கூடிய பாங்கு, மற்றொன்று விரித்தல் என்பதே இல்லாமல் எடுத்துக்கொண்ட பொருளை படிப்பவருடைய மனதிலே விரிக்கின்ற வண்ணமாக மிகச் சிறப்பான முறையில் பாடலை அமைப்பவர் வெள்ளி வீதியார் என்பதற்கு கன்று உண்ணாது என்கிற பாடல் மிகச் சிறப்பான பாடல். அழிதோ தானே நானே என்கிற பாடலும் அதே போல மிகச் சிறப்பான பாடல். அந்த பாட்டை நீங்க படிக்கிற பொழுது ஒரு ஓகாரம் இருக்கிறது, இரண்டு ஏகாரம் இருக்கிறது. அழிதோ தானே நானே நம்மோடு நனி நீடு உளந்தன்று மன்னே என்று மூன்று வாக்கியங்களில் தன்னுடைய ஆற்றாமை உணர்ச்சியை மிக அருமையாக நாணமாகிய பண்பு காமத்திற்கு முன்னாக நிற்க முடியாமல் போன செய்தியை வெள்ளி வீதியார் பதிவு செய்கிறார். அல்ல மன்னே என்பதை அசைநிலை என்று உவேசா எழுதுவதற்கு மாறாக அதுவும் அந்த அழுத்தமான காம உணர்வினை புலப்படுத்துகிற ஒரு சொல்லாக அமைந்திருக்க, வாக்கியமாக அமைந்திருக்கிறது என்று அகத்தியலிங்கனார் அவர்கள் குறிப்பிட்டிருப்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய உண்மை என்று நான் அதை வழிமொழிந்திருக்கிறேன். எனவே அது ஒருமுக போக்கு, பாடலில் ஒருமுக போக்கு, உவமானத்திலும் உவமேயத்திலும் நெறிதர என்கிற ஒரே சொல்லை பயன்படுத்தி மிகச் சிறப்பாக தன்னுடைய கருத்தை அவர் விளக்கியிருக்கிறார். அழிதோ தானே நானே நம்மோடு நனி நீடு உளந்தன்று மன்னே இனியே வான்பூங்கரும்பின் ஓங்குமணர் சிறுசிறை தாங்கும் அளவை தாங்கி தீமுடல் நெறிதர வீந்துக்காங்கு தாங்கும் அளவை தாங்கி என்ற அந்த பாடலில் அந்த நெறிதர என்கிற ஒரு சொல்லை உவமானத்திலும் உவமேயத்திலும் வெள்ளி வீதியார் அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். எனவே ஒருமுகப்போக்கு அமைந்த சிறப்பு. காலே பரிதப்பினவே என்கிற செவிலித்தாய் குற்றாக அமைந்த பாடலிலும் அந்த ஒருமுக போக்கு மிகச் சிறப்பாக மிகச் செறிவாக சுருக்கமாக வெளிப்பட்டிருக்கிறது என்பதை முதற் செய்தியாக நான் வெளிப்பாட்டு அடிப்படையில் வைக்க விரும்புகிறேன். அதுபோல முடிவுரைக்கு பின்னர் முடிவுரை அமைக்கிற தன்மை, எந்த இடத்துல பாடல் முடிய வேண்டுமோ அதற்கு பிறகு கொஞ்சம் ஆலாபனை செய்வது போல முடிவுரைக்கு பின்னர் ஒரு முடிவுரை அமைக்கிற பாணியும் நம்முடைய வெள்ளி வீதியாருடைய பாடல்களில் ஒரு சில பாடல்களில் இருக்கிறது. அதற்கு உதாரணமாக நிலவு பறந்து பட்டது, ஊர் விளவயர்கிறது, காட்டிலே வண்டு கூட்டங்கள் எல்லாம் சத்தமிடுகின்றன, யான் கங்குலிலும் கண்படை இல்லாமல் இருக்கிறேன் என்று தலைவி பேசுகிறாள். வரிசையா மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய உயிர்களை பற்றி சொல்லிக் கொண்டு வருகிறாள். நிலவு வெளிச்சம், நிலவு பறந்து பட்டது, நிலவு வெளிச்சத்தில் ஊர் விழா கொண்டாடுகிறது, காட்டிலே ஆண் வண்டுகள் பெண் வண்டுகளோடு மகிழ்ச்சியாக இருக்கின்றன, எல்லா உயிர்களும் மகிழ்ச்சியில் ததும்புகின்றது, ஆண் நான் மட்டும் கண்ணுறக்கம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று தலைவி சொல்கிறாள். அந்த இடத்துல பாடல் முடிந்தால் மிகச் சிறப்பாகத்தான் அமைந்திருக்கும். யானே அந்த இடத்துல பாடலை அதே போல குறுந்தொகையில பதுமனாருடைய ஒரு நெய்தற் பாடல் ஓரியான் மன்ற துஞ்சாதேன் என்று முடிகிறது. அதனால இந்த இடத்திலேயே நம்ம முடித்திருக்கலாம். நிலவே ஊரே கானே யானே என்று திட்டமிட்டு அமைப்பொழுங்குடன் விழியக்கூடிய இந்த பாடல் தலைவியினுடைய பிரிவு துயரை காட்டக்கூடிய உச்சத்துடன் நிறைந்திருந்தாலும் அது பொருத்தம்தான். இருந்தாலும் கூட முடிவுரைக்கு ஒரு முடிவுரையாக என்னோடு உலகம் போர் புரியுமா அல்லது உலகத்தோடு என் அவல நெஞ்சம் போர் புரியுமா என்று தன் ஆற்றாமையை மிக வெளிப்படையாக பேசியிருக்கிறார் வெள்ளி வீதியார். இந்த பகுதியை பார்க்கிற